பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி 2024ஆம் ஆண்டின் குரு பெயர்ச்சி என்றைக்கு நிகழ்விருக்கிறது, குரு எங்கிருந்து எங்கு போகிறார், எத்தனை நாள் அங்கு இருப்பார், அதன் காரணமாக என்ன பலன் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி மே மாதம் 1ஆம் தேதி நிகழவிருக்கிறது. சித்திரை மாதம் 18ஆம் தேதி காலை 11:48 அந்த நேரத்துக்கு நடக்க போகிறது. இவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ந்து செல்லவிருக்கிறார். ரிஷப ராசிக்கு போய் உட்கார போறாரு மேஷத்திலிருந்து. இதன் காரணமாக இவர் ரொம்ப நல்ல பலன்களை அளிக்க போகிறார். ஏன் இப்போ ஒருத்தர் சொன்னாரு, உங்களோட லக்னம் இதுவா இருந்தா இந்த பலன், உங்களோட லக்னம் இதுவா இருந்தா கிடையவே கிடையாதுங்க. ராசிக்கு மட்டும்தான் பெயர்ச்சி பலன்கள், லக்னத்தை பொறுத்து பெயர்ச்சி பலன்கள் கிடையாது. அது யாரோ குழம்பிருக்காங்க போல இருக்கு, அதனால சொல்லியிருக்காங்க. அதனால லக்னத்திலிருந்து எத்தனாம் இடத்துக்கு போறான்றது நமக்கு ஒரு பொருட்டே கிடையாது. ராசியிலிருந்து எத்தனாம் வீட்டுக்கு போகிறார் அது மட்டும்தான் நம்ம பார்க்கணும். எந்தெந்த வீட்டை பார்க்கிறார். மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போறான்னு சொன்னேன். இது இன்னொரு ஆர்குமெண்ட் பெருசா இருக்கு. ரிஷப ராசி ஏன்னா நிறைய பேர் இப்போ அநேகமா எல்லாருக்குமே ஜோதிடம் தெரியும். நான் சொல்லிதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, அதனால பல பேருக்கு தெரியும். ஆனா அதுல சில சந்தேகங்களோட தான் அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதுபடி பார்த்தோம்னாக்கா நிறைய பேர் சொல்றாங்க, அடடா ரிஷபராசியோட ராசிநாதன் சுக்கிரன் ஆச்சே, இவர் தேவகுரு அவர் அசுரகுரு, ரெண்டு பேரும் எனிமீஸ் ஆச்சே, ரெண்டு பேருக்கும் நல்ல நட்பு கிடையாதே, அதனால தன்னுடைய எதிரி வீட்டுக்கு போறதுனால எங்களுக்கெல்லாம் எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. கிடையாதுங்க. அவர் ரிஷப ராசிக்கு போனாலும் கூட ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுங்க. குரு பகவான் முழு சுபகிரகம், அவருக்கு கெடுதல் செய்ய தெரியாது. வாய மூடிட்டு இருப்பாரே தவிர, கொஞ்சமா நன்மையை தருவாரே தவிர முழுசா கெடுத்து யாரையும் விடவே மாட்டாரு. அந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு போகும்பொழுது கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீர்ஷம், அதாவது கிருத்திகை கடைசி 2 பாதங்கள், ரோஹிணி மிருகசீர்ஷம், இந்த நட்சத்திரங்கள் வழியாக சாரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாரத்தில் அவர் போகவிருக்கிறார் குரு பகவான். இதுல பாத்தீங்கன்னா கிருத்திகை அப்படின்னா உங்களுக்கு பலருக்கு அது தெரிஞ்சிருக்கும். கிருத்திகை சூரியனின் நட்சத்திரம், ரோகிணி சந்திரனின் நட்சத்திரம், மிருகசீர்ஷம் செவ்வாயின் நட்சத்திரம். இது எல்லாத்து வழியாகவும் குரு பாஸ் பண்ற போது இது யாருமே அவருக்கு பகை கிடையாதே, யாருமே எதிரி கிடையாதே. இந்த சூரியனும் சந்திரனும் செவ்வாயும் நமக்கு நல்லது தானே செய்வாங்க. இன்னும் கேட்டா அவர் மிருகசீர்ஷ நட்சத்திரத்து வழியா போற போது செவ்வாயும் குருவும் நமக்கு ஒரு மிக்சட் பலனை கொடுத்து குருமங்கள யோகம்ங்கிற யோகத்தை கூட நமக்கெல்லாம் கொடுக்க போகிறார். ஆக குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா 12 ராசிகளுக்கும் அவர் நல்ல பலனைத்தான் தருவார். ரெண்டு காரணம். குரு பகவான் முழு முழு சுபகிரகம் இப்பதான் சொன்னேன். இன்னொரு காரணம் என்னன்னாக்கா அவர் இருக்கும் இடமாவது நன்றாயிருக்கும், அவர் பார்க்கும் இடமாவது நன்றாயிருக்கும். அவர் 3 இடங்களை பார்க்க போகிறார், நமக்கு தெரியும். ஆக மொத்தம் 4 வித பெர்மிட்டேஷன் காம்பினேஷன்ல அவர் நமக்கு பலன்கள் கொடுக்கச்சு. ஏதோ ஒரு காம்பினேஷன்ல நல்ல பலன் கிடைச்சே தீரும். அது மட்டுமல்ல, இவர் வந்து இந்த ஒரு வருஷத்துல, அதாவது இந்த வருடம் மே மாதம் 1ஆம் தேதி துவங்கி 2025ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் அவர் இதே ரிஷபராசி மேலேயே தான் இருக்க போறாரு. இந்த வாட்டி வக்கரமா வருது, ரிவர்ஸ்ல வருது, இந்த ரெட்ரோகிரேஷன் எதுவுமே கிடையாது. மொத்தம் அவர் ரிஷபத்திலேயே தான் இருக்க போறார். முழு பலனையும் நமக்கு கொடுக்க போறார். அப்படி பார்க்க போனா ஒரு வருடம் மற்றும் 15 நாட்களுக்கு அவருடைய பலன்கள் நமக்கு கிடைக்க போறது. அதுல உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்க போறதுங்க, பார்க்கலாமா? மேஷ ராசி. இவ்வளவு நாளா உங்களுடைய ராசியின் மீது குரு பகவான் இருந்தார். ஜென்மகுரு அப்படின்னு யார் என்ன பயமுறுத்தி இருந்தாலும் நிச்சயமா நிறைய நல்ல பலன்களை கொடுத்திருப்பார். உங்களுக்கே காரணம் தெரியும். உங்களுடைய 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, 9ஆம் வீட்டை பார்த்து உங்களுடைய குழந்தைகளுக்கும், உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கும், உங்களுடைய தந்தைக்கும், உங்களுடைய அதிர்ஷ்டத்துக்கும் பவர் கொடுத்தார். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு நிறைய பேர் கல்யாணம் ஆகி இருக்கும். குழந்தை பிறக்காத நிறைய பேருக்கு குழந்தை பிறந்திருக்கும். இப்போ ராசியிலிருந்து 2ஆம் வீட்டுக்கு போகிறார். ஐயோ மேடம், இவ்வளவு நாள் இருந்த நல்ல பலன்கள்லாம் இனிமே வராதான்னு இன்னும் மேலும் நன்றாய் இருக்க போகிறது. 2ஆம் வீட்டுக்கு, அதாவது உங்களுடைய வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம் 2ஆம் வீடு. உங்களுடைய பேச்சினால் நன்மைகள் வரும். பேச்சினால் நீங்கள் நன்மை அடையக்கூடிய ஒரு பதவிக்கோ ஒரு இடத்துக்கோ போவீங்க. பேச்சினால் சம்பாதிக்க ஒரு வாய்ப்புகள்லாம் கூட நம்ம மேஷராசினருக்கு வரும். அடுத்தது இந்த 2ஆம் இடத்துக்கு போகிற குரு பகவான் உங்களுக்கு வந்து நல்ல குடும்பஸ்தானத்துக்கு குரு வர்றதுனால குடும்பம் விருத்தி அடையலாம். இத்தனை நாளும் குடும்பத்துல சின்ன சின்ன சச்சரவுகள் ஏதேனும் இருந்திருந்தால் அதெல்லாமே சரியாகி ஒரு நல்ல பலனை கொடுப்பார். இப்போ குடும்பத்துல திடீர்னு ஒரு ஹார்மனி, ஒரு ஒற்றுமை, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா பார்க்குற ஒரு குணம், ஒருத்தருக்கு ஒருத்தர் கருணையோட இருக்கிற ஒரு தன்மை தவிர எல்லா பெரியவர்கள்கிட்டயும் சிறியவர்கள் ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அமையும். 2ஆம் வீடு குடும்பஸ்தானம், அதுல குரு வர்றாரு அப்படின்னா மெயின் பலன் என்னன்னா குடும்பத்துல ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு அடிஷ்னல் மெம்பர் வரலாம். அதாவது வந்து யாருக்கேனும் ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகியோ அல்லது குழந்தை பிறந்தோ குடும்பத்துல புதிதாக ஒரு நபர் சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. மாப்பிள்ளையா கூட இருக்கலாம். ரேஷன் கார்டுல சேராத குடும்பத்தில் சேருகிற ஒரு புதிய நபர் வரலாம். அந்த புதிய நபர் வந்து குடும்பத்துக்கு பெரிய குதூகலம் அளிப்பார். என்ன குரு பகவான் இல்லையா, நன்மை சுபம் இதெல்லாம் சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்துல நிச்சயம் நடக்கும். ஏதாவது பார்ட்டிங் அந்த மாதிரியான சந்தோஷமான விஷயங்கள், அதுல வந்து நெருங்கிய உறவினர்கள், முக்கியமா குடும்ப வட்டத்துல இருக்கிற உறவினர்களை நீங்க சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அது பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் உங்களுக்கு. ரெண்டாம் வீட்டில் இருக்கும் குரு பகவான் ஆறாம் வீட்டை பார்க்கவிருக்கிறார். ஆறாம் வீடு ருணரோக சத்ருஸ்தானம் சொல்லுவோம். ரொம்ப நாள்பட்ட எஸ்பெஷலி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்திருந்தால் அது எல்லாமும் சரியாகி நிம்மதி அடைவீர்கள். ஆறாம் வீடு வந்து ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய நண்பர்களை குறிக்கிற வீடு. இவ்வளவு நாளா நண்பன் யார் எதிரி யாருன்னு தெரியாம கொஞ்சம் குழம்ப வேண்டிய நிலை வந்தது. இது என்ன என்ன நமக்கு வந்து பயப்படணுமா, இது பாம்பா பழுதையா, ஆக ஏகப்பட்ட பிரச்சனைகள் டென்ஷன்ஸ் எல்லாம் இருந்தது உங்களுக்கு. ஆனால் இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு நண்பர்களால் நன்மை வரும். புதிய நண்பர்கள் சேருவார்கள். அவர்கள் வந்து குரு பகவான் இல்லையா, அதனால உங்களுக்கு ஒரு ஆசான் மாதிரி வழிகாட்டி மாதிரி உங்களுடைய நல்ல நண்பர்கள், பழைய நண்பர்களோ புதிய நண்பர்களோ அவங்க எல்லாருமே உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் காமிப்பாங்க. இன்னும் கேட்டா என்ன மாதிரினாக்கா, இந்த இடத்துல அப்ளை பண்ணு, இந்த இடத்துல ஜாபுக்கு போடு, இந்த இடத்துல இந்த காலேஜில் அப்ளை பண்ணு, இந்த யூனிவர்சிட்டியில போ, இது உனக்கு நல்ல எதிர்காலம் கொடுக்கும் அப்படின்னு சொல்ற நண்பர்களை நீங்க ஃபாலோ பண்ணி நீங்க செய்வீங்க. வந்து பிற்காலத்துல உங்களுக்கு அது ஒரு பெரிய நன்மைகள், லைஃப் லாங் அவங்கள நீங்க நினைச்சு பெருமையும் சந்தோஷம் நன்றியும் காட்டும்படியான ஒரு அமைப்பா இருக்குது. ஆறாம் வீடு வந்து கடனை கூட குறிக்கும். ஏற்கனவே நீங்க ஏதாவது லோன் எதுவும் போட்டிருந்தீங்கன்னாக்கா மேஷராசிக்காரர்களுக்கு அந்த லோன்லாம் கடகடகடன்னு அடைய ஆரம்பிக்கிறதோட, ஒருவேளை நீங்க புதிய லோன் போட்டீங்கன்னா அது ஃபாஸ்டா சாங்ஷன் ஆகும். அந்த லோனை பிற்காலத்துல ரொம்ப வேகமா அடைச்சிருவீங்க, பயப்பட வேண்டாம். அந்த மாதிரியான ஒரு இது இருக்கு. அடுத்தது குரு பார்க்கறது உங்களுடைய எட்டாம் வீட்டை. எட்டாம் வீடுங்கிறது இவ்வளவு நாளா அகெயின் எட்டாம் வீடு ஆரோக்கியத்தை குறிக்கும் வீடு, ஆயுளை குறிக்கும் வீடு. அப்படிங்கிறதுனால ஒரு கொஞ்ச நாளா ஒருவேளை நீங்க வயதானவரா இருந்து ஒரு ஆயுள் பத்தின பயங்கள் ஏதானே இருந்து ஏதாவது ஆயிடுமோ எனக்கு இப்படியாச்சு அப்படியாச்சுன்னு ஒரு பயமெல்லாம் இருந்திருந்ததுன்னா அந்த பயம் இப்போ அறவே தீரும். டாக்டர் உங்களை கூப்பிட்டு எப்படி நீ இப்படி டோட்டலா நல்லா ஆயிட்டனே, உனக்கு 25 வயசு குறைஞ்சிடுச்சு, நீ ஓடலாம், டென்னிஸ் ஆடலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுக்க போறாரு. அதனால உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில சிறந்து விளங்கி, சின்னதா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும், ஏதாவது டைஜஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், போன வருஷம் ஏதான வந்து ஒரு சின்ன ஹெர்னியாவோ ஏதான நடந்திருக்கலாம், ஒரு வேளை ஒரு ஏதான அப்பண்டிசைட்டிஸ் அந்த மாதிரியான, அல்லது சில சிறிய ஜீரண கோளாறுகள் ஏதேனும் ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே இந்த மே மாசம் 1ஆம் தேதி துவங்கி கடகடகடன் படிப்படியா குறைந்து நிம்மதி ஏற்படுத்தும் உங்களுக்கு. அடுத்தது குரு பகவான் பார்க்கவிருக்கிறது உங்களுடைய 10ஆம் வீட்டை. சூப்பருங்க. இவ்வளோ நாளா, அதாவது 10ஆம் வீடுங்கிறது தொழில் ஸ்தானம் மற்றும் உங்களுடைய உத்தியோகஸ்தானம். இத்தனை நாளா உங்களுக்கு ஜாப்ல ஒரு சின்ன தடங்கல், தடை, தாமதம், ஸ்டாக்னேஷன், தேங்கல், தேங்கி நின்று இருக்கும், அல்லது சம்பள உயர்வோ பதவி உயர்வோ வராம நீங்க ஒரு சின்ன டென்ஷன்ல இருந்திருப்பீங்க. உங்களுக்கே தெரியும் அந்த வீட்டுக்குரியவர் சனி. அந்த சனி பகவான் தன் வீட்டிலேயே உங்களோட 11ஆம் வீட்டுல இருக்க. ஆனாலும் லாபங்களும் நன்மைகளும் குறையாம ஏதோ ஸ்லோவா வந்துட்டு இருந்தது இவ்வளவு நாளும். இப்போ அந்த வீட்டை குரு பார்க்கவிருக்கிறார். உங்களுடைய உத்தியோக ஸ்தானத்தை குரு பார்க்கிறார், அதாவது தொழில் ஸ்தானத்தை. நீங்கள் உத்தியோகம் பண்றவங்கன்னா உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுக்கு திடீர்னு பெரிய அளவுல ஒரு குரு மாதிரி ஒரு நட்புணர்வோட உங்களுக்கு வழிகாட்டுதலுக்கு தயாராவாங்க. நெக்ஸ்ட் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு ரகசியமா உங்களுக்கு கைடன்ஸ் வரும். அவங்களுடைய துணையால அவங்களோட வழிகாட்டுதல் காரணமாக நீங்க மேலும் முன்னேற போறீங்க. ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் ரொம்ப நாளா கிட்டத்தட்ட ஒரு வருஷமா நீங்க எதிர்பார்த்துன்றது, அப்ரைசல் எல்லாம் ஒண்ணுமே பலிக்காம போச்சு இல்லையா? அது எல்லாமே நல்ல முறையில நடக்கும். ஒரு வேளை உங்களுக்கு உத்தியோக மாற்றத்துக்கான ஐடியா இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஒரு வேளை நான் வேலை மாறட்டுமா, வேற வேலை போகட்டுமா அப்படின்னு ஒரு சின்ன யோசனை உங்களுக்கு இருந்ததுன்னாக்கா, உங்களுடைய ஜாதகத்துல நல்ல தசாபுக்திகள் இருந்துச்சுன்னா உங்க ஜோசியர் அதை அனுமதிச்சாருனாக்கா, இல்ல தைரியமா போ அப்படின்னு சொன்னாருன்னா கண்டிப்பா தாராளமா மாறுறதுக்கான ஹை டைம் இது. புது வேலை அப்ளை பண்ணலாம். அந்த புது வேலையிலையும் உடனடியா பெரிய நன்மைகள் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா சனி பகவான் தன் வீட்டுல தான் இருக்கார், உங்களோட 11ஆம் வீட்டுல. அதனால அவருக்கே உரிய ஸ்லோவான தன்மைகள், நிதான போக்கு இருக்கத்தான் இருக்கும். எனினும் குரு பார்க்க கோடி பிரச்சனைகள் உங்களுக்கு சால்வ் ஆகும். அதனால உங்களுக்கு நம்ம மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப எக்ஸலண்டா இருக்க போறது. அதனால நீங்க தைரியமா சில முடிவுகள் எடுக்க போறீங்க. பெரிய பெரிய விஷயங்கள்ல பெரிய முடிவுகள் எடுத்து அதுல நல்ல ரிசல்ட் பார்த்து ரொம்ப நிம்மதியும் சந்தோஷமும் அடைய போறீங்க. இது உறுதி. நிச்சயமா இந்த வருட அமைப்பு பிரகாரம் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் நன்மைகளைத்தான் தரப்போகிறார். அவருடைய பார்வைகள் உங்களுக்கு நல்ல அருமையா தான் இருக்கு. இந்த வருஷம் உங்களுக்கு பல அமைப்புகள் குரு நல்லபடியா தான் செய்யறாரு. இருந்தாலும் கூடவே அந்த குருவை மனம் குளிர்வித்தோம்னா இன்னும் கொஞ்சம் கூட அதிக பலனை பெறலாம். இந்த வருஷம் உங்களுக்கு பலன்கள் கம்மியா இருக்கிற மாதிரி தோணினா சில விஷயங்கள்ல அதோடைய நன்மைகளை நம்ம அதிகரிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னா, சிம்பிள் குருவுக்கான பரிகாரங்கள், குரு பிரீத்தி அப்படின்னு சொல்லுவோம். குரு பிரீத்தி பல வகைகள்ல செய்யலாம்.
நீங்கள் ஆசிரியராக நினைக்கிற குருவுக்கு, நீங்கள் ஒருவேளை ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் உங்கள் டீச்சர்ஸ் மனம் குளிரும்படியான காரியங்களை செய்யலாம். அவங்களுக்கு வந்து இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கோ டீச்சர்ஸ் டே அன்னைக்கோ அவங்களுக்கு நல்ல கிஃப்டையோ ஏதோ ஒன்று கொடுத்து அவங்கள நமஸ்காரம் பண்ணி, அதுதான் ரொம்பவே முக்கியம், வணங்கி வழிபட்டு நமஸ்காரம் பண்ணி நன்மைகளை அடையலாம். குரு அப்படின்னு எடுத்துனோன்னா பல தெய்வங்கள் குருஸ்தானம்னு நம்ம வைக்கிற அந்த குருவுக்கான பரிகாரங்கள், நமக்கு குருவுக்கான நன்மைகளை தரக்கூடிய தெய்வங்கள்னு பார்த்தோன்னா குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இது போல எந்த தெய்வத்தை அல்லது அத்தனை தெய்வத்தையும் வணங்குங்க, தப்பே இல்லை. குருவாயூர் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். வியாழக்கிழமையில மஞ்சள் நிற பொருட்கள் கொடுக்கறது ஒரு நல்ல குரு பிரீத்தியாகும். குருவுக்கான தானியம் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து கருப்பு கொண்ட கடலை. சில பேர் காபூலி சன்னா வெள்ளையா இருக்கும் இல்லையா, அதை கொடுப்பாங்க. அது கிடையாது, கருப்பு கொண்ட கடலை தான். அதுக்குள்ளே இருக்கிற கடலை பருப்பு தான் உண்மையான குரு பிரீத்தி. அதனால உடைக்காத அந்த மூக்கு கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நீங்கள் ஊறப்படணும்னு அவசியம் இல்லை, சுண்டல் செய்யணும்னு அவசியம் இல்லை, அதெல்லாம் செய்தால் நல்லதுதான். மாலை கட்டணும்னு அவசியம் இல்லை, செய்தாலும் ஓகே தான். அப்படியே நீங்கள் பச்சையாகவே வாங்கி ஒரு அரை கிலோ கொண்டு போய் கொடுத்தாலும் அதுவும் ஒரு பெரிய நல்ல ஒரு குரு பிரீத்தி, நல்ல ஒரு பரிகாரமாக ஆகும். ராகவேந்திர சுவாமி மாதிரி மடங்கள் மாதிரி இடங்களுக்கு போனீங்கன்னா அங்கே உள்ள முறை பிரகாரமும், இப்போ நீங்கள் சாய்பாபா கோயில் போனீங்கன்னா ஒரு 30 லட்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லலாம் வியாழக்கிழமைகளில். இப்போ நம்ம எல்லாருமே நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, வியாழக்கிழமைகளில் மட்டும்தான் குரு பிரீத்தி பண்ணணும், பரிகாரம் பண்ணணும், குரு மற்ற நாள்லாம் நினைக்கவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம். பலர் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. நாம் அப்படி நினைக்கலன்னு கூட பலர் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. எல்லோருமே நம்ம என்ன செய்யலாம்னா எல்லா நாட்களிலுமே குருவை வணங்க வேண்டும். எல்லா நாட்களிலுமே நான் சொன்ன இந்த குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இவங்களை எந்த நாள் வேணாலும் நினைக்கலாமே, அதுக்கு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் நமக்கு? வியாழக்கிழமைகள்ல நவகிரக சன்னதியில நெய் விளக்கு 3 நெய் விளக்கு ஏற்றலாம். தட்சிணாமூர்த்தி சன்னதியில 3 நெய் விளக்கு ஏற்றலாம். அது தவிர குருவுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா வியாழக்கிழமைகள்ல சுமங்கலிகளுக்கு மஞ்சள் பூ, மஞ்சள் பழம் வச்சு கொடுக்கலாம். சுமங்கலிகளுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத விடவும் குருஸ்தானத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது இன்னும் அதிக பலனை கொடுக்கும். இல்லாட்டியும் பரவாயில்ல, யாருக்கு கொடுத்தாலும் நல்ல பலன் தான் கிடைக்கும். இந்த வருடம் முழுக்கவுமே நீங்கள் ஏதாவது ஒரு பர்த்டே பார்ட்டிக்கோ இல்லை ஒரு வெட்டிங் டே அந்த மாதிரியான விசேஷங்களுக்கோ கல்யாணங்களுக்கோ உபநயனங்களுக்கோ அது மாதிரிலாம் போனீங்கன்னா கூடுமான வரைக்கும் மஞ்சள் அல்லது தங்க நிற பொருட்களில் கிஃப்ட் வாங்கிட்டு போக பாருங்க. ஒரு கோல்டு பிளேட்டடான கிஃப்டாவோ மஞ்சள் நிறத்துலையோ அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாக்கா ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். முடிந்தால் ஒரு நட கண்டிப்பாக குருவாயூர் போயிட்டு வர்றது நல்லது. துலாபாரம் மாதிரி விஷயங்கள்லாம் வேண்டினா இன்னுமே நல்ல பலன்களை கொடுக்கும். கல்யாணம் ஆகாதவங்க, சில பெரிய நன்மைகளை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க, அந்த மாதிரி குழந்தை பிறக்கணும்னு எதிர்பார்த்தவங்க, அந்த மாதிரி குருவாயூரப்பனுக்கு துலாபாரம் வேண்டினா அது ஒரு நல்ல செயல்பாடாக இருக்கும். அப்புறம் நீங்கள் குருஜி அப்படின்னு யாரையானா கூப்பிட்டீங்கன்னா அந்த குருஜிக்கு உங்களாலான காணிக்கையோ நன்மையோ என்ன முடியுமோ செய்யுங்க. அது தவிர அந்த ஜீயர் சுவாமிகள், ஆச்சாரிய தேவோபவ ஜீயர், அந்த மாதிரியான மகா பெரியவா சன்னதிகள், அந்த மாதிரி காஞ்சி மடம் போகிறது, அந்த மாதிரியான மடங்களுக்கு போய் எந்த குரு இருந்தாலும் அவங்கள நமஸ்கரித்து, ராகவேந்திர மடங்கள், அந்த மாதிரி நிறைய மடங்கள், எவ்வளோ இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, மந்திராலயத்துக்கே போயிட்டு வந்தீங்கன்னா அது ஒரு பெரிய நல்ல பலனை கொடுக்கும். மஞ்சள் நிறத்துல பூ வாங்கி கொண்டு போய் போடுங்க. மஞ்சள் நிற பழத்தை கொண்டு போய் காணிக்கையா கொடுங்க. இது எல்லாமே அருமையான குரு பிரீத்தி. நல்ல நெய், நல்லதா குவாலிட்டியா நெய் வாங்கி கொண்டு போய் கோவில்களுக்கு விளக்கேற்றுறதுக்காக கொடுங்க, இல்லை விளக்கு ஏற்றிட்டு வாங்க. முக்கியமாக குலதெய்வத்தை மறக்கவே மறக்காதீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு எத்தனை அடிக்கடி போக முடியுமோ அத்தனை முறை போயிட்டு வாங்க. இது எல்லாமே செய்தால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்க போகிறது. All the best, good luck.